அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய அன்பணி அன்பர்களே, தைராய்டு வந்துவிட்டது, இதை சரி செய்வதற்கு உணவு முறை, வீட்டில் இருக்கும் பொருளை வைத்து எப்படி சரி செய்வது அப்படின்னு ஒரு கேள்வி. ரொம்ப எளிமையான விடயம்தான். இந்த தைராய்டு ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கே தெரியும். இப்போ வந்துருச்சு, அதுக்குண்டான தீர்வு என்ன, அதுதான் இப்போ நம்ம போகணும். ஏன்னா ஏன் வருதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். முதல் விடயம் மன அழுத்தம். ஒத்துக்கிட்டே ஆகணும். மன அழுத்தம் மிக முக்கியமான காரணம். ஏன் அப்படின்னா, நம்மளுடைய உடல் தூய்மை பயிலரங்கத்தில் இந்த உடல் தூய்மை செய்து உணவை மருந்தாக உட்கொண்டு வாழக்கூடிய வாழ்வியல வரக்கூடிய இந்த பெண்களை அதிகமாக பார்க்கும் பொழுது இவர்கள் எந்த அளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தைராய்டு வருவது நாம கண்கூடாக பார்த்திருக்கிறோம் பல பேத்துக்கு. அதே அந்த மன அழுத்தம் இல்லாத நிலை ஏற்பட்டு உடல் தூய்மை அடைந்து உணவை மருந்தாக எடுத்துக்கொண்டு வாழும் பொழுது இந்த தைராய்டு அப்படிங்கிறது ஏற்ற இறக்கம் ஏதும் இல்லாமல் சமநிலையில் நிற்கிறது. 4 மாதம், 5 மாதம், ஒரு வருஷம் ஆனாலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு அளவு அதிகமாகிறதே கிடையாது. சம அளவுகளில் எவ்வளவு இருக்கணுமோ அந்த அளவுலேயே இருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறது? அப்போ இதில் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, மன அழுத்தம் மிக முக்கியமான காரணமாக இந்த தைராய்டு வருவதற்கு இருக்குதுங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட நம்ம பயிலரங்கத்தில் உணவை எப்படி மருந்தாக எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கும்பொழுது அந்த உணவு முறைகளை அவங்க கடைபிடிச்சுக்கிட்டு வாழ்வியலாக வரும் பொழுது நல்ல மாற்றம் தருது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறைகள்லாம் நம்ம பயிலரங்கத்தில் வரவங்களுக்கு தினமும் சொல்லி கொடுத்துருவோம். எதை எதை எப்போ எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அது மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் ஆயிடுது. சில பேர் பயிலரங்கம் முடிஞ்சு ஒரு மாதத்தில் சில பேர்த்துக்கு தைராய்டு குறைஞ்சிடும். என்கிட்ட சொல்லிடுவாங்க, எனக்கு தைராய்டு குறைஞ்சிருச்சு, எனக்கு சரியாயிருச்சு அப்படின்வாங்க. நான் நம்ப மாட்டேன். ஒரே மாதத்தில் தைராய்டு சரியாயிருச்சு அப்படிங்கிறத நான் நம்ப மாட்டேன். ஏன்னா இந்த உடல் மாற்றம் அப்படிங்கிறது சாதாரண விடயம் இல்லை, அவ்வளோ சாதாரணமாகவும் மாறிடாது. அதுக்கு நம்ம கொடுத்து எப்படி அந்த பழக்கத்தை கொடுத்து அந்த உடலும் அந்த மனமும் அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது தான் அந்த தன்மைக்கு மாறும். அதனால் நான் அதை ஒரே மாதத்துக்கு குணமாயிடுச்சுன்னு சொன்னால் நான் அதை நம்ப மாட்டேன். ஒரு 3 மாதம், ஒரு 4 மாதம் அதை தொடர்ந்து அவங்க வாழ்வியலாக வாழும்போது அதில் எந்த மாற்றமும் இல்லாத பொழுது தான் அது சமநிலை இருக்குது அப்படிங்கிறத நானே புரிஞ்சுக்குவேன். சில பேர் சொல்லுவாங்க ஒரே மாதத்தில் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தில் எனக்கு அதிகமாக ஆயிடுச்சுங்க, ஏற்கனவே ஆரம்பத்தில் இருந்தது போலேயே ஆயிடுச்சு அப்படின்பாங்க. அப்புறம் என்ன அர்த்தம்? பழையபடி மன அழுத்தத்தோடையும் அந்த உணவை மருந்தை எடுத்துக்கிற முறையிலிருந்தும் மாறிவிட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது தெரிய ஆரம்பிச்சிச்சு. கேட்டோன்னு சொல்லுவாங்க, ஆமாம் நான் கரெக்டாக பயிலரங்கத்தில் இருக்கும்போது நல்லா எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் என்னால் எடுக்க முடியல அப்படின்பாங்க. இதெல்லாம் காரணம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வாழ்க்கையை வாழணும். வாழும் பொழுது தான் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். வேற ஒன்று. சரி, வேற என்ன பண்ணால் இது நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்? ஒன்றுமே இல்லைங்க. காலையில் எழுந்திரிச்சிடறோம், வெறும் வயிற்றுல எழுந்திருக்கும் போது என்ன பண்ணோம், ஒரு 100 மில்லி தண்ணி, அதில் எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம் போதும். ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாம், பழம் ஒரு சின்னதாக எவ்வளோன்னு இருந்தால் போதும். அரை எலுமிச்சம்பழம் அதை வந்து என்ன பண்ணுங்க, ஒரு டம்ளரில் அந்த சாறு புழிஞ்சு எடுத்து வச்சுருங்க. அந்த தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோலை துண்டு துண்டாக நறுக்கி அதை அந்த 100 மில்லி தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு தனியான்னு சொல்லுவோம் இல்லையா, கொத்தமல்லி, அந்த வர கொத்தமல்லி விதை இருக்கும் இல்லையா, அதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் அதை போட்டுருங்க. போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு, கொதிக்கன்னா அப்படியே ரொம்ப சுண்ட வைக்கிறதெல்லாம் இல்லை, ஒரு டீ சுட வைக்கிறது போல் சுட வைங்க. சுட வச்சு அந்த சாறு வந்து நல்லா அதில் இறங்கிடும். இறங்கினோன்னே அதை வடிகட்டி டீ குடிக்கிறது மாதிரி குடிச்சுக்கோங்க. இல்லை ரொம்ப கடினமாக இருக்குது குடிக்கிறதுக்கு அப்படின்னா அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் கூட கலந்துக்கோங்க, தப்பு இல்லை. இதை காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல இதை குடிச்சிக்கிட்டு வரணும். நம்ம பயிலரங்கத்தில் இதில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது தான் இது. இதை எடுக்கும்போது அவங்களுக்கு இது மட்டும் இல்லை, பல மாறுதல்கள் உடலில் ஏற்படுறத பார்த்துருக்கிறாங்க, ஆச்சரியமே பட்டிருக்காங்க. காப்பி டீ குடிக்கிறதையே தவிர்த்துருக்கிறாங்க. இந்த தைராய்டு வந்து இது மூலம் நல்லா இருக்கு அது தெரிஞ்சிருக்கிறாங்க. உடல் தூய்மையாக இருக்கிறது தெரிஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்க தேவையில்லாத கழிவுகள் வெளியேறதை தெரிஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய விடயம் இருக்குது. ஆனால் யார் எடுக்கணும், எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத அனுபவப்பட்டவர்கள்ட்டையோ இல்லை வைத்தியர்கள்ட்டையோ அந்த மருத்துவர்கள்ட்டையோ கேட்டுட்டு எடுக்கும்போது அது நல்ல பலன் தரும். தேவையில்லாமல் எடுக்கும் பொழுது அது உடலில் வந்து வெப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இல்லை இதை வந்து வயிறு வெறும் வயிற்றுலேயே தொடர்ந்து இப்படியே இருந்துக்கிட்டு வேறு எதையும் எடுக்காமல் இதை மட்டும் எடுத்துகிட்டு இருந்தால் வயிறு சில நேரத்தில் புண்ணாகிறது கூட ஏற்படலாம். ஆனால் அதை எப்போ எடுக்கணும், எப்படி எடுக்கணும்னு அனுபவப்பட்டவர்கள்ட்டையும் வைத்தியர்கள்ட்டையும் கேட்டு எடுக்கும்போது நல்ல பலன் தரும். இதுதான் உண்மை. சரி, இதை எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தைராய்டை எதனால் ஏற்படுது அப்படின்னு முதல் முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, துவர்ப்புத்தன்மை இந்த உடலில் குறையும் பொழுது தைராய்டு ஏற்படுகிறது.
அப்போ அந்த துவர்ப்பு தன்மைக்கு உண்டான உணவுகளையும் நாம் கொஞ்சம் சேர்த்துக்கும் போது நல்ல பலன் தருகிறது. இதில் தெளிவாக நாம் பார்க்கலாம். சரி, அதை தவிர வேற என்ன பண்ணலாம்? என்னதான் தைராய்டுக்கு உள்முகமாக மருந்து எடுத்து நமக்கு சரியாகுது அப்படின்னு பார்க்கும்போது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்போ அதுக்கு வந்து வெளிப்புறமாக நம்ம பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது இருக்கலாம் அப்படின்னா ஒரு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு முறை இருக்குது. என்னன்னா அத்தி மரப்பட்டை, ஆலமரப்பட்டை, அரச மரப்பட்டை, நாவல் மரப்பட்டை இவைகளை சம அளவுகளில் எடுத்து காய வச்சு பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். வச்சுக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அரை டேபிள் ஸ்பூனு வெது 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 வெதுன்னு வெந்நீரை போட்டு நல்லா சுட வச்சு அந்த சாறை எடுத்து நல்லா வாயில் ஊற்றி நல்லா கொப்பளிக்கணும். அந்த தொண்டையில் நல்லா கீழே படுறது மாதிரி கொப்பளிக்கணும். அதாவது காகல் பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா அந்த இடத்துல படுற மாதிரி தினமும் காலை மாலை காலை மாலை காலை மாலை தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு இதே மாதிரி காகல் பண்ணிட்டு வரணும். காலையில் அந்த வெறும் வயிற்றுல சொன்னது போல் அந்த எலுமிச்சை தோலை போட்டு அதுக்கப்புறம் அந்த எலுமிச்சை சாறை கூட அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அந்த தனியாக கொஞ்சம் தேன் கலந்து அதை வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டு வந்துட்டு முக்கியமாக என்ன பண்ணணும்னா உடல் தூய்மை அப்படிங்கிறது வேணும். என்னன்னா ஒரு 70% காய்கறிகள் பழங்களாக உணவுகளில் சேர்த்திக் கொள்ளுங்கள். 30% தானியங்கள், மாவுச்சத்து பொருட்கள், கார்போஹைட்ரேட் பொருட்கள் 30% சேர்த்திக் கொள்ளுங்கள். அது வந்து கோதுமையாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், பருப்பாக இருக்கலாம். இந்த வகை உணவுகளை எது வேண்டுமானாலும் நீங்கள் சேர்த்திக் கொள்ளுங்கள். கிழங்கு வகைகளாக கூட இருந்தாலும் சேர்த்திக் கொள்ளுங்கள். ஆனால் மாவுச்சத்தை தவிர்க்காதீர்கள். நான் மாவுச்சத்தை தவிர்க்கன்னு சொல்லவே மாட்டேன். மாவுச்சத்தை எப்படி மருந்தாக எடுத்துக்கணுமோ அந்த உணவுகளை மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ என்ன பண்ணணும்னா காய்கறி பழங்கள் உணவுகளில் அதிகமாக சேர்த்திக் கொள்ளுங்கள். இவ்வளவுதான். இதை தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இது நல்ல மாறுதல் ஏற்படுறது நம்ம. அதே மாதிரி துவர்ப்புத்தன்மை இருக்கக்கூடிய உணவுகள் எதெல்லாம் இருக்குதோ அவைகளை கொஞ்சம் உணவுகளை சேர்த்துறதுக்கு நீங்கள் பழகிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் தரும். உண்மையாலுமே சொல்கிறேன், நம்ம பயிலரங்கத்தில் கலந்துக்கிட்டவங்களில் தைராய்டு சரியானவங்கெல்லாம் இருக்காங்க, உணவு முறைகள்லேயே மாற்றிக்கிட்டவங்கெல்லாம். அதனால என்ன சொல்கிறேன்னா இதெல்லாமே அனுபவம் தான். அனுபவத்தை தான் நாம் இப்போ பகிர்ந்துட்டு இருக்கோம். உணவை மருந்தாக மாற்றுங்க, உடலை தூய்மை செய்யுங்க, உடலுக்கு தேவையான சக்திகளை கொடுங்க, தானாக எல்லாமே சரியாக போயிடும். அதனால் சொன்னது போல் இந்த ரெண்டு முறைகளையும் இந்த உணவு முறைகளையும் சரியாக எடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றம் தரும். இது நம்மளுடைய அனுபவத்தில் ஏற்பட்ட பதிவு. இது நம்ம பயிலரங்கத்தில் பயனடைந்தவர்களுடைய அனுபவத்தினுடைய பதிவு தான் இப்போ நான் உங்களுக்கு அதை தெரிவிச்சிருக்கேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.